ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்பு எங்குள்ளதோ அங்கு இறைவன் இருக்கிறார். இறைவன் எங்கு இருக்கின்றாரோ அங்கு மகிழ்ச்சி இருக்கிறது. மகிழ்ச்சி எங்கு இருக்கின்றதோ அங்கு அன்பு நிறைவாக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, தவக்காலம் அன்பின் செயலுக்கான ஒரு அழைப்பும் ஒரு வாய்ப்பும். அருட்பணியாளர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படக்கூடிய புனித John Maria Vianney, the patron saint of all the parish priest. அவர் ஒரு நாள் மறைவுரையில் அன்பை பற்றி ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அன்பை பற்றிய மூன்று பேர் உண்மைகளை சொல்கிறார். What is love? மூன்று பேர் உண்மைகள். நம்பர் 1, அன்பு என்பது எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும். அன்பு என்பது எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும். இரண்டாவது, அன்பு என்பது ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தால் அது உடனடியாக செய்யும். மூன்றாவது, அன்பு என்பது பிறர் செய்கின்ற தவறுகளை பொறுத்து கொள்ளும், மன்னிக்கும், உடனே மறந்துவிடும் என்று சொல்கிறார். ரொம்ப அழகான ஒரு சிந்தனை. தன்னுடைய மறையுரையில் அவர் பயன்படுத்திய வார்த்தை, அன்பு என்பது எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது இல்லையா? ரொம்ப அழகான விஷயம். இந்த நாளுடைய முதல் வாசகம் லேவியருக்கு எழுதிய புத்தகத்தில் ரொம்ப அழகாக ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் ஆண்டவரும் கடவுளும் ஆகிய நான் தூயவர், எனவே நீங்களும் தூயவராய் இருங்கள். We are all called to live a life of holiness. நம்முடைய பாப்பரசர் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருப்பார், you and me are called to be as a person of holiness. புனிதமாக அல்லது தூய்மை உடையவர்களாக, தூயவர்களாக வாழ வேண்டும். அது மிகப்பெரிய சவால். எண்ணத்தில் தூய்மை, உடலில் தூய்மை, செயலில் தூய்மை, ஆத்மாவில் தூய்மை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். ஆனால் நம் ஆண்டவர் இயேசுவை தூயவர், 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 தூயவர் என்று நாம் போற்றுகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், ஆராதிக்கின்றோம் என்றால் அதான் ஆண்டவர், உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நான் தூயவராக இருப்பது போல நீங்களும் தூயவராக இருங்கள். அந்த தூயவராக இருப்பதற்கு ஒரு அழகான பரிணாமம் தான் உங்கள் மீது நீங்கள் அன்பு செலுத்துவது போல அடுத்தவர் மீதும் அன்பு செலுத்துங்கள் என்கிறார். ஆக அந்த அன்பில் நிறைவு காண நம்முடைய தவக்காலம் நம்மை அழைக்கிறார். அதனால தான் தவக்காலத்தில் அன்பின் பணிகள், பிறர் அன்பின் பணிகள், ஒரு நாள் ஒரு சேரிட்டி ஆக்ட், ஒரு நாள் ஒரு அன்பின் செயல்களை செய்கின்ற போது அது இயேசு ஆண்டவருக்கு நாம் செய்வது. இப்படி நாம் அன்பின் பணியாளராக, அன்பின் குடும்பமாக, அன்பின் மனிதர்களாக, மக்களாக வாழ்கின்ற போது என்ன கிடைக்கும் என்றால் அதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. இந்த நாளுடைய நற்செய்தி ரொம்ப கிளாசிக்கலான பகுதி, the last judgement, கடைசி தீர்வை பற்றிய அழகான இந்த கடைசி தீர்வை மைக்கேல் ஆஞ்சலோ ரொம்ப அழகாக வரைந்திருப்பார். ஏறக்குறைய பல ஆண்டுகள் வரைந்திருப்பார். நம்முடைய ரோமில் இருக்கக்கூடிய சிஸ்டன் சாப்பலில் இருக்கு. அங்கே தான் பாப்பரசரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். ரொம்ப பெரிய ஒரு பெரிய படம் ஆனது வரை இந்த மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரத்தை அப்படியே அவர் தன்னுடைய கற்பனையில் ரொம்ப அழகாக வரைந்து வைத்து பார்ப்பதற்கு பிரமிப்பாக இருக்கும். ஆக இந்த 25ஆம் அதிகாரம் ரொம்ப கிளாசிக்கலான பகுதி. அதாவது நாம் அன்பை நாம் கொடுக்கின்ற போது, அன்பை நாம் விதைக்கின்ற போது, அன்புடைய மனிதர்களாய் மக்களாக நாம் இருக்கிறோம், அல்லது அன்பின் பணிகளை பிறரன்பு பணிகளை செய்கின்ற போது என்ன கைமாறு கிடைக்கும், what we will get it என்பதை இன்றைய நாளுடைய நற்செய்தி என்ன சொல்கிறது? கடவுளுடைய வலப்பக்கத்தில் அமரக்கூடிய கைமாறு வாய்ப்பை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறது. செம்மறியாடு வெள்ளாடு இரண்டாக பிரிக்கிறார், வலப்புறம் இடப்புறம். வலப்புறம் என்பது அன்பு செய்பவர்கள், அடுத்தவர்களை கண்டு கொள்பவர்கள், அடுத்தவன் மேல் அக்கறையும் கரிசனையும் உள்ளவர்கள். இடப்புறம் என்பது கண்டு கொள்ளாதவர்கள், கரிசனை இல்லாதவர்கள், அன்பே இல்லாதவர்கள். ஆக அதனால தான் முடிக்கிறார் இன்றைய நாளுடைய நற்செய்தி, சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்வதெல்லாம் எனக்கே செய்கிறேன் என்றார். ஆக அன்புக்குரியவர்களே, சின்ன சின்ன செயல்பாட்டில் இறைவனை நாம் பார்ப்போம். அதில்தான் நாம் முழுமையும் முழு மனித வாழ்வையும் நாம் காண்போம் என்ற சிந்தனையோடு, உன் கடவுளாகிய ஆண்டவர் தூயவராய் இருப்பது போல நீங்களும் நானும் தூயவராய் வாழ்வதற்கான ஒரு அழகான வாய்ப்பு, அழைப்பு தான் தவக்காலம். இந்த தவக்காலத்தின் நிறைவும் முழு மனித வாழ்வுமாக அமைவது அன்பின் பிறரன்பின் பணிகளாக, பிறரன்பின் குடும்பமாக, அன்பின் குடும்பமாக வாழ தொடர்ந்து தவக்காலத்தை நாம் பயன்படுத்தும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.